சாரி ஃபேமிலி, இது மூணாவது வீடியோவாக எடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. என்னாச்சு அப்படின்னா, ஊடையில் நான் இங்கே ஆந்திராவில் இருக்கேன்ல, என்கிட்ட அது என்னுடைய பொண்ணுங்க பேச வந்துட்டாங்க. அதனால் அது எதுவுமே சொல்லாமல் அவங்க சடனாக அப்படியே ரூமுக்குள்ளே வந்துட்டாங்க. எதுவுமே சொல்லாமல் அதை கட் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. என்னாச்சு அப்படின்னா, அந்த சர்ச்சை விட்டு வெளியில் வந்ததும் ரயில்வே ஸ்டேஷனில் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னான்ல. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இங்கே கம்பெனியில் இருந்து ப்ரெஷர் கால், அது அந்த டைம் சம்பளம் கொடுக்கணும். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் இல்லாமல் சம்பளம் கொடுக்க முடியாது. ஏன்னா சம்பளம் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அதனால் நான் இங்கே யாருக்கும் மாற்றி எடுக்கிறதுக்கு வந்து அது இவங்க அவ்வளோ நம்ம வந்து ஒரு ஒரு ரூபா இருந்தாலும் அது நம்ம கரெக்டாக நம்ம ஒர்க்கர்ஸ்க்கு போய் சேரணுங்கிறது, அவங்க உழைச்சது அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய பிஸ்னஸ் ஸ்டை ஸ்டைலு. அது வந்து அடுத்தவங்கள அவ்வளோ நம்பி நம்ம சூப்பர்வைசராக இருந்தாலும் நம்மளுடைய இன்சார்ஜாக இருந்தாலும் அவ்வளோ நம்பி கொடு கொடுக்கலாம், நம்பிக்கை பட் ஆனவங்க தான். ஆனால் வந்து எனக்கு வந்து என்ன நினப்பு அப்படின்னா, ஒரு ரூபா இருந்தாலும் நம்ம கையில் கொடுக்கும் கொடுத்தா அது நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமே, ஆ நம்ம நம்மகிட்ட வேலை பார்த்தாங்க, அவங்களுக்கு நம்ம கரெக்டான அவங்களுடைய ஊழியத்தை கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னேன். இன்னும் டைம் இருக்குது, ரெண்டு நாள் இருக்கலாம், போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். சர்ச்சில் இருக்கப்போ சரி ஓகே நல்லாயிடுச்சு, ஊருக்கு போ கம்பெனிக்கு ஊருக்கு போயிட்டு பாப்பா வே வீட்டில் விட்டுட்டு நம்ம கம்பெனிக்கு போகலாம், ஆந்திரா போகலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருந்தேன். ஆனால் அது அது டோட்டலாக மாறிடுச்சு வெளியில் வந்த அடுத்த செகண்டே. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அது பக்கத்துலேயே நம்ம திருச்செந்தூர் முருகர் கோயில் இருக்குது. அதனால் நானும் அக்காட்ட சொன்னேன், அக்கா முருகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாமா, பாப்பா ஒரு வாட்டி கடலில் போய் குளித்து கூட்டிகிட்டு வரலாம் குளிப்பாட்டி அப்படின்னா. அக்கா சொல்லிச்சு, சரி ஓகேம்மா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அவளுக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும், குடும்பத்தில் பிடிச்ச ஒரு தெய்வம், போயிட்டு வருமா, அவரை போய் பார்த்துட்டு வருமா, நானும் ரொம்ப நாள் ஆச்சு ஆச்சு திருச்செந்தூர் போய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன மனசு கேட்டுச்சு. சரி ஓகே, மனசில் கேட்டது நம்ம போயிட்டு வந்துடுமா அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போனதுக்கப்புறம் நான் நினைக்காத அளவுக்கு பாப்பா சேஞ்ச் ஆகிடுச்சி, ஃபுல்லாக நார்மல் ஆகிடுச்சி. லைனில் நிற்கப்போ தெரியாத ஆளுங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் பாப்பா, ரியல் லைஃப்பில் பாப்பா எப்படி இருந்துச்சு ரியலாக, தெரிஞ்சாதவங்கக்கிட்ட பேசாது, யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா அக்கா இது கேட்குறா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லும், அந்த நிலமைக்கு இருந்தது. ரொம்ப ஹாப்பியானேன் அந்த முருகர்கிட்ட போனப்போ.
அதை வார்த்தையால் சொல்லவே முடியாது. அவ்வளோ சந்தோஷம் கொடுத்தாரு முருகர் அன்னைக்கு எனக்கு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனேன் அன்னைக்கு நைட்டு கூட நல்லா இருந்தது. புரோட்டா வாங்கிட்டு போனேன். அக்காவை வந்து எந்த நிலைமைக்கு பாப்பா மாறிடுச்சு அப்படின்னா, இனிமேல் எனக்கு யாருமே வேண்டாம், பாப்பா ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும், அம்மா அம்மா கூட தம்பி கூட எப்படி இருக்கும் வீட்டில் அதே மாதிரி இருந்துப்போம் அப்படிங்கிற ஒரு நில நிலைமைக்கு மாறிடுச்சு பாப்பா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை வந்து சரிக்கா நீங்கள் வீட்டுக்கு போங்க, பாப்பா மூணு நாள் பிரிஞ்சிருக்காங்க உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஜங்ஷன்லேருந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டோம். போ ஆட்டோ போ வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பாப்பா என்கிட்ட சொல்லுது, ஐயோ இவ்வளோ நைட் ஆகிட்டு நம்ம ரெண்டு பேரும் தனியாக போகிறோம் ஆட்டோவில், பயமாக இல்லையாக்கா உனக்கு அப்படின்னு என்ன கேட்டுச்சு. அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒரு ஸ்டோரி விட்டுட்டேன். கோயிலேருந்து வந்ததும் பாப்பாவுக்கு வந்து கால் கையெல்லாம் நல்லா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரியாக சாப்பாடு கிடையாது, சாப்பாடே கிடையாது சரியாக. நாங்கள் வந்து வற்புறுத்தி தான் கொடுப்போம் சாப்பாடு, இந்த ஜூஸு அதெல்லாம் வற்புறுத்தி தான் கொடுப்போம். அதனால் கால் கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சாலும் சரி ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றினா பாப்பா கால் கை நல்லா இருக்கும்னு மெடிக்கல் கூப்பிட்டு போய் ரெண்டு பாட்டிலு ஹெல்த்திக்கு நல்லா குளுக்கோஸ் ஏற்றிட்டு கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு சத்து டேப்லெட் வாங்கிட்டு டானிக்கை வாங்கிட்டு அக்கா வீட்டுக்கு பொண்ணுங்களுக்கு புரோட்டா அதெல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பிட்டு அப்புறம் நானும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்தோம். வந்தப்போ வீட்டில் வந்து பாப்பா நல்லா சாப்பிட்டுச்சு. அம்மா சாப்பிட்டாங்க, நான் சாப்பிட்டேன், தம்பி சாப்பிட்டோம். அப்புறம் இன்னொரு தம்பி அம்மா அப்பாலாம் அவங்க அவங்க வீட்டில் அங்கே இருக்காங்க. எங்கள் வீட்டில் அம்மா தம்பி அப்புறம் நான் எங்கள் பாப்பா சா இருக்கோம். அவள் எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிட்டோம். நல்லா தூங்கிடுச்சு. நல்லா எப்படின்னா ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு பாப்பா அன்றைக்கி நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்த அன்றைக்கி நைட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் பாப்பா எந்திரிச்சு எனக்கு முன்னாடியே. எனக்கு வந்து இந்த மூணு நாள் தூங்காதனால நல்ல டயர்டு, நல்ல டயர்டில் நான் நல்லா தூங்கிட்டேன். ஆறு மணி வரை எனக்கு முழிப்பே தட்டலை. அம்மா எந்திரிச்சிட்டாங்க பாப்பா எந்திரிச்சதும். அந்த அன்றைக்கில் அம்மா சொன்னாங்க, பாப்பா எந்திரிச்சிட்டா அவளுக்கு கால் வலிக்குண்ணா, கால் வலிக்கும் அப்படின்னு என்னை என்னை கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன் அப்படியா பாப்பா அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் உட்காந்து பாப்பா கால் அமுக்கி விட்டேன். கால் அமுக்கி விட்டதும் பாப்பா சொல்லிச்சு, வலிக்குக்கா, கால் வலி நிற்க மாட்டேங்குக்கா அப்படின்னுச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன், நம்மகிட்ட கடையில் வந்து இது நம்ம பாடி பெயின் டேப்லெட் இருக்குது, சரி பாடி பெயின் டேப்லெட் கொடுத்தா கொஞ்சம் கால் வலி நிற்குமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட சொன்னேன். நான் கடைக்கு போயிட்டு உனக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு, நம்ம வந்து டீ கடையும் வச்சுருக்கோம், மார்னிங் மட்டும் டீ கடை இருக்கும், டீ கடை பலசர கடை ரெண்டும் சேர்ந்துருக்கு, டீ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தம்பி டீயெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே ஆள்லாம் வந்திருக்காங்க, கடையில் டீ குடிச்சிட்ருக்காங்க. அந்தால நான் போய் டேப்லெட் எடுத்துகிட்டு டீ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பாப்பா ஹாலில் தான் அன்றைக்கி படுத்துருந்தோம். நாங்கள் மூணு பேர், அம்மா நான் பாப்பா மூணு பேரும் ஹாலில் படுத்திருந்தோம். அப்படி படுத்த இடத்துல கிரு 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 கிருன்னு ரவுண்டில் சுற்றிட்டு பாப்பா மறுபடியும் என்னாச்சுன்னே தெரியல. நான் கடையும் வீடும் அப்படியே ஒரே மாதிரி தான். அந்த சைடு மெயின் ரோட்டில் கடை, மெயின் ரோடு சைடு, இந்த சைடு தெருவு ஊர் சைடு வீட்டு வாசல், மெயின் ரோடு சைடு கடை வாசல். போயிட்டு வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு உள்ளே கூடயே போகலாம், வெளியில் கூடயும் போகலாம், உள்ளே கூடயும் போகலாம். போயிட்டு வர்றதுக்குள்ளே பாப்பா கிரு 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 கிருன்னு அப்படியே ரவுண்டில் சுற்றிட்டாங்க. மறுபடியும் என்னாச்சு அப்படின்னா, ஏ நீ என்ன கேட்குறது என்னாச்சுன்னு, பாப்பா இப்போ தானே பாப்பா கால் வலிக்குன்னு சொன்னேன், அக்கா போய் டேப்லெட் தானே பாப்பா எடுக்க, எனக்கு அழுக வந்துடுச்சு, டேப்லெட் தானே பாப்பா எடுக்க போனேன் அப்படின்னு. நான் சொன்னேனா உன்ட்ட கால் வலின்னு நான் சொன்னேனா? எனக்கு கால் வலிக்குன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு கால் வலிக்குன்னா எனக்கு தெரியாமல் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டு மறுபடியும் அதே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் இந்த சாமியார் அம்மான்னு சொல்லுவாங்கள்ல அவங்கக்கிட்ட மறுபடியும் அப்படி இப்படி பார்த்தோம். பாப்பா இன்னும் ஒருத்தங்க வீட்டிலே வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி நான் சரி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொன்னேன். பாப்பா பயந்துருக்கு, வேறு ஒன்றும் இல்லைன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு சரி பண்ணி தரேன்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க என்னெல்லாமோ பண்ணாங்க. பாப்பா கொஞ்சம் லெவல் ஆச்சு. அவங்க பார்த்துட்டு போன அப்புறம் ரொம்ப எப்படி சொல்கிறது, தப்பான வார்த்தைகள், பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு பாப்பா. அப்போது அவங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது பாப்பா அப்படின்னோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சும்மா அந்த மாதிரி பண்ணுனா, மனநிலை சரியில்லாத மாதிரி பண்ணுனா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறீங்க, அதை உடம்புல இருந்து வெளியே அனுப்ப ட்ரை பண்ணுறீங்க, அதனால பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கூப்பிட்டு போக மாட்டீங்களா, வெக்கப்படுவீங்களா, அதனால தான் அவங்க பாப்பா பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் பயப்படாதீங்கன்னாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் பேர் சொன்னாங்க, முருகர் கோயில் போயிருந்தேன்னு சொன்னால உங்ககிட்ட, அந்த முருகர் கோயிலில் ஒரு ஐயர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் என்னன்னு கேட்டாங்க. அப்போ எங்கள் குலதெய்வம் வந்து அல்பாச்சி சுடலை சாமி அப்படின்னு சொன்னேன். அப்போ நல்ல குலதெய்வம், எல்லாமே நல்ல குலதெய்வம் தான். அப்போ அவர் பெரிய சாமி தானே, நீங்கள் அவர்கிட்ட அவர் இடத்துல கூட்டி கொண்டு எப்போ மாட்டும் வச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், அப்படிலாம் கூட்டிகிட்டு போகல சாமி, பாப்பா இப்படி மனநல சரியில்லாத மாதிரி இருக்குது, நம்ம அந்த இடத்துல கோயிலில் கூட்டி போய் எப்படி சாமி வைக்க முடியும் அப்படின்னேன். இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை வணங்குங்க, குலதெய்வத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து க ச உண்மையான வார்த்தை தான். அதனால் நான் வந்து என்ன செஞ்சேன், கெட் பேட் வேர்ட்ஸ் கெட்ட வார்த்தை பேசினாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய பெரிய அண்ணன் ஒய்ஃப் என்ன எங்களுடைய அண்ணியும் ரெண்டு பேரும் பாப்பாவை ரெண்டு சைடு, அந்த சைடு அண்ணி, இந்த சைடு நான், ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டோம். கோயிலில் கொண்டு, எங்கள் கோயில் ப ஊர் பக்கத்தில் தான் இருக்குது ரோடு, அந்த சைடு கோயில், ரோடுக்கு இந்த சைடு ஊர். அப்போ கோயிலில் கொண்டு ஒரு half an hour one hour வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வச்சதும் அங்கே கோயிலுக்கு போனதும் அதே கெட்ட வார்த்தை, பேட் வேர்ட்ஸு திட்டுறது, பேட் வேர்ட்ஸ் பேசுகிறது, ஒரே பேட் வேர்ட்ஸ் தான், நல்ல வார்த்தையே வாயிலிருந்து வரல.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னு தெரியாமல் எங்களுடைய நாலாவது அப்பா அக்கா வந்து கல்யாணம் பண்ணி இருக்காங்க. அவங்க வந்து தங்கச்சியை பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்த, நல்லா இருக்காங்க. அவங்க வந்து பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அக்கா என்ன சொல்லிச்சு அப்படின்னா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம், இங்கே வந்து படுத்து உருண்டுது அப்படியே கோயிலில், அது மண் தரை தான், அதனால் தூசி ஆகுது மேலெல்லாம், முடியெல்லாம் நல்லா ஹேர் நல்லா லாங் ஹேர் பாப்பாவுக்கு ஹேர்லாம் ரொம்ப தூசி ஆகுது, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம், வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா, சரிம்மா சரிக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு நான், எங்கள் அண்ணி, எங்கள் அக்கா, அதுக்கப்புறம் அந்த நாலாவது அப்பாவோட அண்ணனோட ஒய்ஃப், அதுக்கப்புறம் இன்னொரு சித்திங்கிறவங்க, நாங்கள் அஞ்சு பேரும் பாப்பாவை தூக்குறோம். பாப்பா பாப்பா secondary college second year படிக்கிறா. அப்போ பாப்பாவுக்கு எத்தனை வயசுன்னு நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நைன்டீன் இயர்ஸ் ரன்னிங்கில் இருக்குது. அவள் ரொம்ப வெயிட்டே கிடையாது. நானாலும் கொஞ்சம் குண்டாக இருக்கேன். பாப்பா வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அவளுடைய வெயிட்டு வந்து நாங்கள் மெடிக்கலில் செக்கப் பண்ணப்போ forty one kilo forty one கிலோவை நாற்பத்தோரு கிலோவை நாங்கள் அஞ்சு பேர் அஞ்சு பேருமே நல்லா ஹெல்த்தியான ஆள் தான். அஞ்சு பேரும் சேர்ந்து பாப்பாவை தூக்க முடியல. அந்த ஒரு வெயிட்டு, ஒரு ஒரு நூறு கிலோ கல்லை தூக்க முடியாத அளவுக்கு வெயிட்டு. அப்படி நாங்கள் கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க, மறுபடியும் வந்தாங்க. அந்த சாமியை வச்சு கும்பிட்றவங்க பார்க்குறவங்க வந்தாங்க, பார்த்தாங்க, மறுபடியும் என்னெல்லாமோ கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் சைலண்ட் ஆகிடுச்சி. அப்புறம் நான் பசிக்குன்னு சொல்லிச்சு. அதனால நல்ல அரிசி கஞ்சி நல்ல அதில் ஏதோ வெந்தயம் ஏதோ போட்டு நல்லா க சூடாக காய்ச்சி அதை நல்லா என்ன சொல்லுவாங்க, அதை நல்லா கலக்கி கொடுக்க சொன்னாங்க. அது கொடுத்தோம், கொஞ்சம் குடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வடை கடையில் டீ வடை இருந்தது, அது சாப்பிட்டுச்சு. அப்புறம் டீ ரொம்ப கொடுக்கக்கூடாது, ஏன்னா சாப்பிடாத வயிற்றுல புண்ணு விழுந்திருக்கும், அதனால் டீ ரொம்ப கொடுக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் நல்லா டீ ஆற வச்சு, சூடாக எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு ஆற வச்சு டீ கேட்டுச்சு. அதனால் சூ ஆற வச்சு வடையில் கொஞ்சம் கொடுத்தோம், சாப்பிட்டுச்சு. அதனால் கொஞ்சம் தூங்குச்சு. சரி நல்லா தூங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் டைம் ஆயிடுச்சு. நாள் அப்படியே கடந்துட்டு ரெண்டு நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு. ரெண்டு நாள் கழிச்சா கல்யாணம். வீட்டில் பந்தல் வந்து போட்டாங்க முன்னாடியே. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க போகணும், யாருக்குமே ட்ரெஸ் எடுக்கலை. அப்போ தம்பி சொன்னாப்புல, இன்றைக்கி பாப்பா கொஞ்சம் நல்லா இருக்காளா, போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுமா, ரெண்டு நாள் தானே இருக்குது அப்படின்னுச்சு. ஊடையில் ஒரு நாள் தான் இருக்குது, மறுநாள் கல்யாணம், ஒரு நாள் தானே இருக்குது ஊடையில், இன்றைக்கி போய் எடுத்துகிட்டு வந்துடுமான்னுச்சு. அப்போ அக்கா அப்போது அக்கா ஊருக்கு போயிருந்தான்னு சொல்லியிருந்தான்ல, அக்கா வந்துட்டாங்க. அக்கா மச்சான் குழந்தைங்க எல்லாம் வந்துட்டாங்க. பெரியக்கா ஊரில் இருந்து பெரியக்காவை ஃபோன் பண்ணி நீங்கள் வந்துடுங்க அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் பெரியக்கா பெரிய மச்சான் பெரியக்கா பையன் அவங்க மூணு பேரும் டேரெக்டாக நாங்கள் ட்ரெஸ் எடுக்க இடத்துக்கே வந்துட்டாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து அக்கா தம்பி அண்ணி அண்ணிக்கு அண்ணன் பையன் பொண்ணு அப்புறம் அக்கா பிள்ளைங்க அக்கா நான் எல்லோரும் நாங்கள் தம்பி எல்லோரும் இங்கேருந்து வண்டியில் இங்கேருந்து போகிறோம். வீட்டில் இருந்து பாப்பாவை பாப்பா கூட அம்மாவை இருக்க வச்சுட்டு போகிறோம். அம்மா சொல்லிச்சு, பாப்பா தூங்க தானே செய்யுது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு. சரி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். போனதுக்கப்புறம் எங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போதே ஒரு மூணு நாலு மணி ஆயிடுச்சு சாயந்தரம் போல். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு ம ஆறரை ஏழு மணி இருக்கும் எங்களுக்கு ஃபோன் வருது. நாங்கள் அப்போவுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அம்மா கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கோம், பாப்பா எப்படி இருக்குது என்ன செய்யுது அப்படின்னு. ஏம்னா எங்களுக்கு பயம் மறுபடியும், ஏம்னா இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, வித்தவுட் சவுண்டு மாறுதில்ல, மனநல மாறுதில்ல, அதனால் பயம். எங்கள் அம்மா அம்மாவுக்கு வந்து அவ்வளோவா நல்ல என்ன சொல்கிறது ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது, கொஞ்சமாக பயந்துருவாங்க. குழந்தைங்களுக்கு ஒன்றுன்னா ரொம்ப பயம் அஞ்சாவது அம்மாவுக்கு. அதனால் அம்மா அழுதுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு வாட்டி கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கோம், பாப்பா எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கான்னு தூங்கிட்டு இருக்கா. பாப்பா பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு கேட்டதுக்கு பாப்பா சொல்லிச்சு, எனக்கு ஆஃப் சாரி பிங்க் கலரு தாவாணி, அது எனக்கு ஆஃப் சாரி தான் வேணும்னு சொல்லிச்சு. சரி பாப்பான்னு சொல்லி பிங்க் கலர் வேணும்க்கா, எனக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிச்சு. சரி பாப்பா பிங்க் கலரில் எடுத்துரும், உனக்கு அக்காவோட பெரிய குழந்தைக்கும் உனக்கும் சேர்ந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துருன்னு சொன்னேன். சரி ஓகேன்னாச்சு. அப்போது எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து செட் ஆகலை, பிங்க் கலர் செட் ஆகலை. அப்போ சரி நாளைக்கு பாப்பாவே ஒன்றா கூட்டிகிட்டு போய் அவளுக்கு பிடிச்சதை எடுத்து கொடுக்கும், அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், அந்த மைண்ட் செட்டில் நான் இருந்தேன். அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மறுபடியும் கால் வருது, பாப்பா அப்படி மாறிட்டா. ஏழு மணிக்கு நாலு மணிலேருந்து ஏழு மணி வரை நல்லா இருந்தது பாப்பா, ஏழு மணிக்கு அப்படி மாறிட்டான்னு மறுபடியும் கால் வருது. வீட்டில் சின்ன தம்பி வீட்டில் இருக்கான். சின்ன தம்பி ஓ எங்களை ஃபுல் திட்டு சின்ன தம்பி, பாப்பா இப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த முகத்தை வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்க போனீங்க, நீங்கள் எந்த முகத்தை வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்க போனீங்க அப்படின்னு சொல்லி தம்பி ஃபுல்லாக திட்டிட்டான். நாங்கள் உடனே அங்கேருந்து வந்து வந்த வண்டியிலே பாப்பாவை ஏற்றிக்கிட்டு, நிறைய பேர் ஊடையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சின்ன அந்த ஹாஸ்பிட்டல் பேர் சொல்ல விரும்பலை, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க மனநல மாறி இருக்கிறவங்கள அவங்க மாற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அங்கே தான் கூட்டிகிட்டு போனோம், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு த்ரீ டேஸ் வச்சுருந்தேன். அங்கே போனதும் அவங்க ஊசி போட்டாங்க, நல்லா தூங்கிச்சு, அப்புறம் சாப்பிட்டுச்சு தூங்கிச்சு சாப்பிட்டுச்சு தூங்கிச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் ஊசி போடுறாங்க, சத்து ஊசின்னு சொல்கிறாங்க, என்ன ஊசின்னு தெரில, நம்ம வந்து அவ்வளோவா படிக்கலை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கோம், கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அவங்க அங்கே இது பண்ணுற ஊசி அது அவ்வளோ யூடியூப்பில் அடித்து நான் பார்த்துப்பேன், இந்த ஊசி எதனால் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அடித்து பார்த்துப்பேன், அதை வச்சு கொஞ்சம் புரிஞ்சுப்பேன், ஓஹோ இதனால் இந்த ஊசி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் மொபைலில் எல்லாமே பார்க்கலாமே சர்ச் பண்ணி, அப்படி பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நல்லா இருந்தது. மூணு நாள் அங்கே வச்சுருந்தேன், நல்லா இருந்தது.
க ஓ இல்லை இல்லை ரெண்டு நாள் தான் வச்சுருந்தேன். கல்யாணம் இல்லை, அதனால் நான் பெர்மிஷன் கேட்டேன் டாக்டர்கிட்ட. இந்த மாதிரி தம்பி கல்யாணம் வச்சுருக்கு சார், ஃபோட்டோவில் வீடியோஸில் த பாப்பா இருக்கணும், நானும் இருக்கணும், தம்பி ரொம்ப ஆசைப்படுறான், ரொம்ப ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, விட்டாங்க வீட்டுக்கு. சரி வீட்டுக்கு விடுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டோம். மறுபடியும் வாரன் பர்மிஷன் தான் கேட்டு வந்திருக்கோம், டிஸ்சார்ஜ் ஆகி வரல, பர்மிஷன் கேட்டு வந்துட்டோம். கல்யாணமும் நல்லபடியாக முருகர் கோயிலில் போய் கல்யாணம் தாலி கட்டு வீட்டில் வச்சு ஃபங்க்ஷன் நல்லபடியாக அன்றைக்கி ஃபுல்லாக கல்யாணத்தெல்லாம் நல்லா இருந்தா பாப்பா. நல்லா கல்யாணம்லாம் முடிஞ்சிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு மறுநாள் ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போய் மெடிக்கலில் இந்த மாதிரி சொன்னேன். மெடிக்கலில் சார் காலேஜ் போய் இப்போ ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலே லீவ் ஆகிடுச்சி காலேஜு, இதுக்கு மேலே அட்மிட் பண்ணி பார்க்க வேண்டாம், பாப்பா வந்து நார்மல் உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டா பாப்பா, பாப்பாவை நான் காலேஜ் அனுப்பணும்னு நினைக்கிறேன். பாப்பாவும் கேட்குறா, அக்கா நான் காலேஜ் போகணுன்னு கேட்குறா சார், காலேஜ் போன பிறகு அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தப்போ மைண்டு மாறலாம்ல சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் இல்லைம்மா இன்னும் பாப்பா வந்து பழைய நிலைமைக்கு வரல, நீங்கள் வந்து மறுபடியும் கூட்டிகிட்டு போய்ட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் ரிட்டன் கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும், பார்த்துக்காங்க அப்படின்னாரு. இல்லை சார் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்காங்க சார் அப்படின்னேன். சரிம்மா அப்படின்னாரு. சரின்னு புரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் லாஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டார். அவங்க அவங்க தரப்பில் அட்வைஸ் எங்களுக்கு பண்ணாங்க, எங்களுடைய தான் தப்பு, நாங்கள் தான் கேட்கல. நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னு கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களும் அங்கே வந்து பில்லு நிறைய, ரூம் எதுக்கு எடுத்து தங்க சொல்கிறாங்கன்னா ரூம் ஃபீஸ் நிறைய அப்படின்னா கொஞ்சம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னால் இரு அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் என் தங்கச்சி நல்லா ஆச்சு, அதனால் நான் குறை சொல்ல மாட்டேன் என்றைக்குமே. நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. நர்ஸெல்லாம் ரொம்ப நல்லா கேர் பண்ணி நம்ம சொந்த ஒரு குழந்தைய எப்படி பார்த்துப்போம் அதே மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, நான் டிஸ்சார்ஜ் பண்ணி போகிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு மெடிசன் எழுதி தந்தாங்க. அப்போ நான் ஃபிஃப்டீன் டேஸ் பதி பதினஞ்சு நாளுக்கு மெடிசனை வாங்கிட்டு வந்தேன். மெடிசன் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பாப்பா நல்லாச்சு, காலேஜ் போச்சு. அப்புறம் நான் காலேஜ் போனதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் பாப்பா கண்டினியூ காலேஜ் போயிட்டுருந்தா. சரி ஃபைவ் டேஸ் போயிட்டு நல்லபடியாக வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆந்திரா கிளம்பி வந்துட்டேன். இப்போ இருக்கிறதுமே இந்த ஸ்டோரி சொல்லும்போதுமே நான் இப்போ ஆந்திராவில் தான் இருக்கேன். ஓகேன்னு சொல்லிட்டு ரொம்ப பாப்பா நல்லா ஆயிட்டாள் அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஒரு சைடு மறுபடியும் இந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வருத்தம், எல்லாம் ஒரு குழப்பத்தில் வந்துட்டேன். வந்து பொண்ணுங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா போயிட்டு இருந்தது. ரெண்டு மூணு நாள் இல்லை, நான் ஏழா நான் ஏழாந்தேதியே வந்துட்டேன். இன்றைக்கி தேதி இருபத்தொன்று, இந்த வீடியோ நான் பண்ணிகிட்ருக்கேன் இருபத்தொன்னாந்தேதி. ஏழாந்தேதி நான் இங்கே வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் கால் வந்தது. மறுபடியும் மறக்க முடியாத அந்த நாள் மறுபடியும் எனக்கு தொடங்குற மாதிரி ஒரு திங்கிங் ஆகுது.
நான் நம்பிட்டு ரொம்ப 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 எனக்கு அம்மா அப்பாவை எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி சிவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி சிவனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சிவன்கிட்ட தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், தங்கச்சி மறுபடியும் அப்படி மாறக்கூடாதுன்னு. இப்போ வந்து பழைய மாதிரி கிடையாது, கொஞ்சம் பேசும்போது அவங்க கடகடன்னு பேசுகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த மாதிரியெல்லாம் ஆள் தெரியாமல் பேசுகிறது, அந்த மாதிரி வேறு தாட்டு பேசுகிறது, பேட் வேர்ட்ஸ் பேசுகிறது அதெல்லாம் கிடையாது. இப்போ என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னா, நான் எதனால் இதை சொல்ல வரேன், இவ்வளோ ஸ்டோரி எதனால் சொன்னேன் அப்படின்னா, அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. நான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லவே இல்லை, இப்போ சொல்கிறேன். இவ்வளோ ஸ்டோரி நீங்கள் கேட்டீங்களோ கேட்கலையோ எனக்கு தெரியாது. இப்போ நான் சொல்ல போகிறத கேளுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்திருக்கலாம், எனக்கு நடந்திருக்கு, நான் அனுபவத்தில் சொல்கிறேன். படிக்கும்போதோ இல்லை வேலை பார்க்கும்போதோ நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த பார்ட்னர் அப்படிங்கிற ஒன்று கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம சேர்ந்து வாழ முடியும். அந்த பிடிச்சவர் கூட. என் தங்கச்சி அந்த தப்பு தான் பண்ணிடுச்சு, எனக்கு தெரியாதது கொஞ்சம் தெரிஞ்சது, அதுக்கப்புறம் எல்லாம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து தங்கச்சி நல்லா படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஒரு பையனையும் விரும்பியிருக்கு. அது பையனை ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லுது தங்கச்சி. ஆனால் வந்து நாங்கள் நினைக்கிற வந்து விரும்பியிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அந்த பையன் வந்து நமக்கு செட் ஆகாது, அந்த பையன் படிக்கலை, செ செட் ஆகாது, அவ்வளோதான். அந்த பையன் ஃபேமிலிக்கு அவங்க இருக்க யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை, தப்பாக நினைக்காதீங்க. இந்த பொண்ணு என்ன அவ்வளோ பெரிய வீட்டு பணக்கார பொண்ணாக அந்த பையனை எப்படி சொல்லுது அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் இருக்கிற லெவ லெவலுக்கு அவங்க இல்லை. அதனால் எங்கள் தங்கச்சி அங்கே நாங்கள் கொடுக்க விரும்பலை. அதனால் நீங்கள் நான் உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறது, தன்னுடைய குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி வளங்க. குழந்தைங்களாக இருந்தாலும் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும், ஏன்னா என்ன மாதிரி எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையை குடும்பத்துக்காண்டி தியாகம் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் நல்லா வேலை பார்க்குறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்கு நல்லா பைசா கொடுக்குறோம், குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. குடும்பத்தில் யார் என்ன பண்ணுறாங்க அதையும் தெரிஞ்சுக்கங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். பைசா மட்டும் கொடுத்தா போதாது, சரியான சாப்பாடு, சரி உடுத்திக்க நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல நகைகள், நல்ல வீடு, வண்டி, இது மட்டுமே சொத்து சுகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. இதெல்லாம் நிலை நிலையாக கிடை நம்ம கூட இருக்குமாங்கிறது கிடையாது. அதனால் நான் பண்ண தப்பை நீங்களும் பண் பண்ணிடாதீங்க. எவ்வளோதான் நீங்கள் சம்பாதிச்சாலும், எவ்வளோதான் நீங்கள் குடும்பத்தை கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலும், உங்கள் குழந்தைங்கள உங்கள் அக்கா தங்கச்சிங்களை பார்த்துக்கிட்டாலும், இல்லை அவங்கள பிடிச்சவங்கள பார்த்துக்கிட்டாலும், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கேர் பண்ணி பாருங்கள். என் தங்கச்சை நான் அந்த கேர் பண்ணாதம அந்த ஒரு கண்ணு மூடி கண்ணை மூடி நம்பினேன். நம்ம தங்கச்சி அப்படி இருக்காது, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம தங்கச்சி அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸு நம்பர் தந்தாங்க, அவங்க பேசினாங்க, அதனால் நான் பேசினேன் அப்படின்னு சொன்னேன். அது வந்து நம்பாதீங்க. தன்னுடைய புத்தின்னு ஒன்று இருக்குல்ல. நான் ஃப்ரெண்ட்ஸுனால இது பண்ணேன், ஃப்ரெண்ட்ஸுனால அது பண்ணேன் அப்படின்னு யார் சாக்கு போக்கு சொன்னாலும் நம்பாதீங்க. அது நம்ம தப்பு. அவங்க சொன்னாங்க அப்படின்னு செய்கிறது கிடையாது, நம்மளாக தான் அது செய்கிறோம். நம்ம தப்பு. அடுத்தவங்களை அடுத்தவங்களை குத்தம் சொல்லியே நம்ம வாழ்க்கையை நம்ம போக்கிக்கிறோம், வாழ்க்கையை நஷ்டம் பண்ணிக்கிறோம். தங்கச்சி சொல்லுது ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுனேங்குது. நாங்கள் அது செட்டு வராதுன்னு எங்கள் அண்ணன் தம்பிலாம் வேண்டான்ட்டாங்க, பேச்சை நுப்பாட்டிட்டோம். அதனால மனநல பாதிச்சிட்டா என்னன்னு எனக்கு அது ஒரு சந்தேகம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளாக நல்லா இருந்த பொண்ணு மறுபடியும் அந்த பையனை பற்றி பேசிச்சான் அக்கா கிட்ட. அக்கா சொன்னாங்க, என்கிட்ட ஷேர் பண்ணாங்க அதை. அதுக்கப்புறம் தான் இப்போ படபடன்னு பேசுகிறது வருது. கொஞ்சம் பேர் சொன்னாங்க, அவங்க அம்மா அப்பா வந்து நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பி வந்து அந்த பையனை அடிச்சிருவாங்கன்னு சொல்லி, அவங்க வீட்டில் ஒரே பையன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க அவங்க தங்கச்சிக்கு பிரியதுக்காண்டி ரெண்டு பேர்த்தையும் அப்படிங்கிறாங்க. அதனால இப்படி பண்ணுதுங்கிறாங்க. அவங்க பண்ணாங்களோ பண்ணலையோ, அவங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி. அந்த பையனோட அம்மா அம்மா வந்து எனக்கு ஒரு அம்மா மாதிரி. அந்த அம்மா பண்ணாங்களோ பண்ணலையோ, யாரையுமே குத்தம் சொல்ல விரும்பக்கூடாது. ஏம்னா நம்ம நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்தவங்களை பார்க்குற வரைக்கும் நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது. நம்ம நம்மளை பார்த்துக்கிட்டா நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்டா நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதனால கையெடுத்து கேட்டுக்கிறேன், நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்களோ, யாரை விரும்புகிறீங்களோ, யாரை பார்ட்னராக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கோ அவங்கள தேடி பிடிச்சி அவங்கள நீங்கள் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி உள்ள இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு இவங்க ஓகே அப்படின்னு இருக்கிறவங்கள மட்டும் விரும்புங்க. ஏன்னா என் தங்கச்சி விரும்பின பையன் இன்றைக்கி படிச்சிருந்தா, ஒரு நல்ல வேலையில் இருந்தால், இல்லை படித்த படித்த பையனாக இருந்தால் எங்கள் வீட்டில் ஓகே சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று அதை சொல்லக்கூடாது, இல்லை ஜாதின்னு ஒன்று பார்ப்பாங்க, அது கூட பாருங்கள். இல்லை எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் அண்ணன் தம்பி, எங்கள் அக்கா தங்கச்சியில் அதுக்கு ஓகே அப்படின்னா அது ஓகே, அந்த மாதிரி குடும்பத்தில் ஓகே. அந்த மாதிரி இல்லாத குடும்பத்தில் அதையும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்காங்க. ஆனால் பாப்பா பேசுனது ஒரே மாதிரி தான், நாங்கள் என்னவோ அந்த பையன் அதுதான். ஆனாலும் அந்த பையன் படிக்கலை, அது ஒன்று தான் குறை. படிக்கலை, ஒரு நல்ல வேலையில் இல்லை. படிக்காட்டாலும் பரவாயில்ல, நல்ல வேலையில் இருந்து அவனுடைய கேரக்டர் கரெக்டாக இருந்தால் எங்கள் வீட்டில் ஓகே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பையனுடைய கேரக்டர் கரெக்டு கிடையாது. பக்கத்து ஊர் தான், கொஞ்சம் கேரக்டர் பேடாக இருக்குது. அதனால தான் என்னுடைய தங்கச்சி நல்லா இருக்கணும்னு தானே ஏன் நான் எப்படி நினைக்கிறேன், என் அக்கா தங்கச்சி அப்படி தானே, என் அண்ணன் தம்பி அப்படி தான் நினைப்பாங்க. என்னுடைய ரெண்டு அக்கா கல்யாணம் பண்ணி எவ்வளோ நல்லா இருக்காங்களோ அதே மாதிரி இந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதனால் வேண்டான்னாங்க. தங்கச்சி புரிஞ்சுக்கிட்டு தான் வேண்டான்னு சொல்லிச்சு. மறுபடியும் ஏன் அந்த திங்கிங்கில் போச்சுன்னு எனக்கு தெரியாது. அது விரும்பினவங்களுக்கு தான் தெரியும். நான் யாரையும் லவ் பண்ணல. நான் வந்து எப்போதுமே என்னுடைய ஸ்டைல் எப்படின்னா கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் ஒன்லி கேர்ள்ஸ் தான் நமக்கு. நமக்கு பாய்ஸு சைடு லவ் வரல. அது என்ன கேட்டகரியோ எனக்கு தெரியாது. பாய்ஸ் மேலே எனக்கு லவ் வரல. எல்லாருமே பாய்ஸ் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன் நான். பாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து என்னுடைய அண்ணன் தம்பி, என்னுடைய மாமா மச்சானை எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு தான் நான் எல்லாம் என் கூட இருக்கிற பசங்களை அப்படி தான் நான் பேசி பழகிப்பேன். அதனால் என்னை வந்து நான் இருக்கிற நான் வந்து கொஞ்சம் ரகடாக இருப்பேன். ரகடானா ரவுடி அந்த மாதிரிலாம் கிடையாது. சாப்பிட்டா குணம், நம்ம எல்லாத்துட்டையும் சிரித்து பேசுவோம். யாரையும் கொ குறை சொல்லி நமக்கு பிடிக்காது. யாரும் சொன்னால் கூட உனக்கு என்ன தெரியும் அவங்கள பற்றி, நீ ஃபஸ்ட்டு கரெக்டான இருக்கியா, ஓகே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். என்னுடைய வேலை நான் பார்ப்பேன், அவ்வளோதாங்க. எல்லாரையும் பிடிக்கும், அவ்வளோதான். என்ன யாருக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அது வேறு விஷயம். எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா நல்லாவா இருக்கும். கொஞ்சம் பேர் பிடிக்காதவங்களும் இருக்கணும். அதனால் கையெடுத்து கேட்டுக்கிறேன், கும்பிட்டு நல்லா உழைச்சி நல்லா நிறைய ச சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுத்தா மட்டும் போதாது. வீட்டில் உள்ளவங்களையும் பிடிச்சவங்களையும் அவங்க என்ன பண்ணுறாங்க அதையும் ஃபாலோ பண்ணி அவங்க தப்பான வழியில் போனால் அதை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். ஏம்னா இன்றைக்கி எனக்கு நடந்த அந்த வரக்கூடாத நாள் யாருக்கும் வரக்கூடாது. என் தங்கச்சி இப்போ நல்லா இருக்காங்க. ஆனால் அந்த திங்கிங் அந்த இதனால் இப்படி மாறிச்சா என்னன்னு எனக்கு தெரியல. எதனால் மாறிச்சோ அதை நான் நம்பிகிட்டு இருக்கேன். அந்த சிவபெருமானுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் நீங்கள் எல்லாருமே கடவுள் தான். சிவனும் கடவுள் தான், இயேசு பிரபு கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான். யாருக்குமே யாரும் குறைஞ்சவங்க கிடையாது, யாரும் கூடினவங்க கிடையாது. எல்லாருமே சமந்தான். நம்மளாம் மனுஷங்க, எந்த ஜாதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்து இருக்க வேண்டிய இடத்துல அது இருக்கட்டும், அவ்வளோதான். நம்ம பழகும்போது மனுஷங்களாக பழகுவோம், அவ்வளோதான். நம்ம நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா அடுத்தவங்களுக்கு உதவாமல் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் எந்த கெடுதலும் நினைக்காம எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு நம்ம உழைக்கிற சா காசு மட்டும் நமக்கு போதும். காசாக இருந்தாலும் எதாக இருந்தாலும்.
அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எதுக்கு இந்த ஸ்டோரி இவ்வளோ ஸ்டோரி ஏன் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த நம் நான் வந்து ஒன்லி வேலை பார்த்தேன், காசு கொடுத்தேன் வீட்டுக்கு, வீட்டுக்கு தேவையானது வாங்கி கொடுத்தேன், வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கி வச்சேன், ரெடி பண்ணேன், எல்லாம் செஞ்சேன். தங்கச்சி படிக்க வச்சேன், எல்லாம் செஞ்சேன். தம்பிக்கு மேரேஜ் பண்ணேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் என் தங்கச்சி என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு அவளுடைய பேகு பின்னாடி என்ன நடந்துகிட்ருக்குன்னு நான் பார்க்காம விட்டேன்ல, அது என் தப்பு தானே. அதனால சொல்கிறேன், அந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. குழந்தைங்கிட்டலாம் சொல்லுங்கள், நமக்கு ஏற்ற பார்ட்னரை சூஸ் பண்ணி. இப்போ வந்து லவ் பண்ணுறது யாரும் ஆஃப் பண்ண முடியாது. அது நான் நினச்சாலும் நீங்கள் நினச்சாலும் யா அந்த நம்மளை மனுஷங்க அப்படின்னு படைச்ச அந்த கடவுள் அந்த சிவபெருமான் இறங்கி வந்தால் கூட முடியுமா என்னன்னு தெரில. அது கேட்டால் கூட சொல்லுவாங்க, சிவபெருமானே லவ் பண்ணி தான் பார்வதியை கல்யாணம் பண்ணாருமாங்க. அதனால் லவ்வுங்கிறத ஸ்டாப் பண்ண முடியாது. அது அதனால் கரெக்டான இதை லவ் பண்ணி பார்ட்னர் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியெல்லாம் மனநிலை மாறுற அளவுக்கெல்லாம் ஆகாதுல்ல. அதனால் சொல்கிறேன், அந்த ஒரு லவ்வுனால இன்றைக்கி ஒரு குடும்பமே எவ்வளோ ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்குன்னு அது எனக்கு தெரியும். நான் அதில் அனுபவப்பட்டிருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், பக்கத்தில் இருந்து எல்லாம் பண்ணியிருக்கேன். அதனால் கையெடுத்து கேட்டுக்கிறேன், குடும்பத்தை நல்லா பார்த்துக்காங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் அவங்க தப்பான வழியில் போனால் இது வேண்டாம், நமக்கு செட் ஆகாதுன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே அதை முடி முடிச்சு விட்ருங்க. பின்னாடி அவங்க மனநிலை பாதித்து அவங்கள அந்த நிலைமைக்கு நம்ம பார்க்க முடியாத நிலைமைக்கு அவங்க ஆயிடக்கூடாது. Thank you so much என் ஸ்டோரியை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா வீடியோலும் நான் இதுக்கு முன்னாடி போட்ட நார்மலான வீடியோவில் எல்லா எல்லாத்திட்டையும் கேட்டிருப்பேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, அது வந்து என்னுடைய முயற்சியினுடைய படிகள். நான் அடுத்தடுத்து படிகள் ஸ்டெப்பு மேலே ஏறுறதுக்கு உங்களுடைய ஊக்கம் எங்களுடைய முயற்சி படிகள். Thank you so much. Love you all.